வணக்கம் நண்பர்களே! எல்லாரும் கடலை பார்த்திருப்போம். அங்கே துள்ளி விளையாடும் ஒரு சிரித்த முகமுள்ள நண்பனை பார்த்திருக்கிறோமா? அவன்தான் நம் டால்பின். இன்றைக்கு இந்த சுட்டி நண்பனை பற்றி பலருக்கும் தெரியாத, ஆனால் மிக மிக சுவாரஸ்யமான ரகசியங்களை பார்க்கப் போகிறோம். இந்த ரகசியங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா டால்பினை சும்மா ஒரு மீனா பார்க்க மாட்டீங்க. அவன் யார்? எப்படிப்பட்டவன்? டால்பின்களை பார்த்ததும் நாம நினைச்சுப்போம், "ஓ, இது ஒரு மீனுன்னு." ஆனா அதுதான் தப்பு. அவன் மீன் இல்ல, நம்மைப் போல பாலூட்டி. ஆமா ஆமா, நம்மைப் போல அவனும் குட்டி போட்டு பால் கொடுக்கும் ஒரு கடல் பாலூட்டிதான். கடலின் சூப்பர் ஸ்டார். மனிதர்களுக்கு அடுத்தபடியா பூமியிலேயே அதிக புத்திசாலித்தனமான விலங்குன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அது எவ்வளவு புத்திசாலின்னு அவன் தூங்குற விதத்திலேயே தெரிஞ்சுக்கலாம். அரை தூக்கம் போடுபவன். டால்பின் தூங்கும்போது அவனோட மூளையில பாதி மட்டும்தான் தூங்கும், மறுபாதி விழிச்சிட்டே இருக்கும். ஏன் தெரியுமா? ஒரு கண்ண மூடி ஒரு கண்ண திறந்து தூங்குற ஒரே ஆள் இவன்தான். இப்படி விழித்திருப்பதால் அவன் மூழ்காமல் நீந்தவும் சுறா மாதிரி உள்ள ஆபத்துகளிடமிருந்து தப்பிக்கவும் முடியும். உண்மையிலேயே ஒரு சூப்பர் பவர் தானே இது! நட்பு மற்றும் பேச்சுத்திறன். டால்பின்கள் தனியா இருக்கவே மாட்டாங்க. அவங்க எப்பவும் கூட்டமா கலகலன்னு இருப்பாங்க. பெரிய குடும்பம். டால்பின்கள் வாழும் கூட்டத்துக்கு பாடுன்னு பெயர். இந்த குடும்பத்துல நூற்றுக்கணக்கான டால்பின்கள் கூட இருக்கும். அன்பின் சின்னம். கூட்டத்துல ஒரு டால்பினுக்கு அடிபட்டாலோ அல்லது முடியாம இருந்தாலோ மத்த டால்பின்கள் அதை கைவிடாது. அது மூழ்காம இருக்க மெல்ல தாங்கிக் கொண்டு நீந்தும். ஒரு கண்ண மூடி ஒரு கண்ண திறந்து தூங்குற ஒரே ஆள் இவன்தான். இப்படி விழித்திருப்பதால் அவன் மூழ்காமல் நீந்தவும் சுறா மாதிரி உள்ள ஆபத்துகளிடமிருந்து தப்பிக்கவும் முடியும். உண்மையிலேயே ஒரு சூப்பர் பவர் தானே இது! தனி பெயர். மனிதர்களைப் போலவே ஒவ்வொரு டால்பினும் தனக்கென ஒரு தனிப்பட்ட விசில் சத்தத்தை உருவாக்கிக் கொள்ளும். அதுதான் அவனுடைய பெயர். அந்த பெயரை கூப்பிட்டுதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்வாங்களாம். Echo location. டால்பின்கள் இருட்ல எப்படி வேட்டையாடுது தெரியுமா? அது சத்தத்தை அனுப்பி அந்த சத்தம் திரும்ப வர்ற எதிரொலியை கேட்கும். இத வச்சே எதிரே என்ன இருக்கு, உணவு எங்க இருக்குன்னு துல்லியமா கண்டுபிடிச்சிருவான். இதுதான் எக்கோலொகேஷன். வேகம், உணவு மற்றும் ரகசியங்கள். அதிவேக நீச்சல் வீரன். டால்பின்கள் கடல்ல ரொம்ப வேகமா நீந்தக்கூடியவை. சில வகைகள் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் போகும். கப்பல் போகும்போது அதோட அலையில ஜாலியா சவாரி செஞ்சு விளையாடுவது இவனோட ஃபேவரட் விளையாட்டு. உணவு பழக்கம். அவன் மெயினா மீன்கள், கணவாய் மீன்கள் இதையெல்லாம் சாப்பிடுவான். ஆனா ஒண்ணு, அவனுக்கு பற்கள் இருக்கு. ஆனா அவன் மென்று சாப்பிட மாட்டான். பிடித்த உடனே முழுங்கிடுவான். அம்மா பாசம். குட்டி டால்பின் பிறந்தா அது தன்னோட அம்மாவோட 3லிருந்து 8 வருஷம் வரைக்கும் ஒட்டியே இருக்கும். அம்மாவிடமிருந்து எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு பிரிந்து போகும். மாறும் தோல். இதுதான் ரொம்பவே ஆச்சரியமான உண்மை. டால்பின் தன்னோட தோலின் வெளியடுக்கை ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கும் ஒரு முறை மாத்திக்கிட்டே இருக்குமாம். புது தோல், புது உற்சாகம்.
இப்படிப்பட்ட புத்திசாலியான, அன்பான, வேகமான டால்பின் வெறும் கடல்ல இருக்கிற ஒரு மீன் மட்டுமில்ல, அவன் கடலோட சூப்பர் ஹீரோ.